Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்துடைய ரிவ்யூ பார்க்க போறோம்னா Pushpa part two the rule. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எந்த படங்கள் எடுத்தாலும் டக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னா தெலுங்கு சினிமா மாதிரி நம்ம படங்கள்லாம் கிடையாது. நம்மளாம் ஒரு மாதிரி நார்மலாக கரெக்டாக பண்ணிடுவோம். தெலுங்குல என்னப்பா பண்ணுவாங்க, எப்போ பாரு சண்டை ஃபைட்டெல்லாம் ஓவராக இருக்கும், அவங்களாம் ஒழுங்காக பண்ண மாட்டாங்க அப்படின்னு தொடர்ந்து தெலுங்கு சினிமா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க ஆடியன்ஸுக்கு, இல்லை அதை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு இருக்க ஆட்களுக்கு திரும்ப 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 அவங்களுடைய வெற்றி மூலியமாக பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா பாகுபலி நம்ம எதிர்பார்க்காத நம்பர்ஸ் பண்ணுச்சு, ட்ரிபிள் ஆரும் ஒரு வெற்றிகரமான படம். இப்போ அடுத்து அவங்களுடைய ஸ்டேஜில் புஷ்பா இருந்து இப்போ புஷ்பா டூவும் அந்த இடத்துல இடம் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க ஒரு ஒரு விஷயமும் ரொம்ப அழகாக ரொம்ப கரெக்டாக பிளான் பண்ணி குறி வச்சா எற விழணும் அப்படின்ற ஒரு ஜோனில் இருக்காங்கன்னு ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா இந்த ஸ்கிரிப்டாகவே அவங்க எப்படி டிசைன் பண்ணுறாங்க அந்த ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்படின்றது. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன யோசிக்கிறாங்க, பருத்தி வீரன் கம்பு கேஜிஎஃப் இது ரெண்டையும் இணைச்சி ஒரு காம்பினேஷனில் ஒரு படம் பண்ணலாம், அது புஷ்பாவை ரெடி பண்ணுறாங்க. புஷ்பா டூ பண்ண போகிறோம். இப்படி டூ பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எசன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பருத்தி வீரன் கேஜிஎஃப் டூ மறுபடியும் இன்க்ளூடிங் காந்தாரா அப்படின்னு ஒரு மூணு எஃபெக்டையும் ஒன்றா சேர்த்து புஷ்பா டூ அப்படின்ற ஒரு மீட்டரை பண்ணியிருக்காங்க. பட் Sukumar உடைய ரைட்டிங் அண்ட் டைரக்ஷன் பயங்கர இம்ப்ரெசிவாக ஒரு எக்ஸ்ட்ராடினரியான அவுட்புட்டை தந்திருக்கு. ஏன்னா நம்ம தொடர்ந்து சினிமா பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஆள் அப்படி இருக்க என்னாலேயே ரொம்ப உன்னிப்பாக அந்த விஷயங்களை கனெக்ட் பண்ணால் மட்டுமே அவர் ஒரு தழுவல்ல இந்த படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்ற ஒரு ஃபீலு நமக்குள்ளே ஏற்படுது. இல்லை ஒரு ஜென்ரலான ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் போய் ஒரு படத்தை பார்க்குறீங்கன்னா நீங்கள் இமேஜின் பண்ணாத லெவலுக்கு எப்பயுமே ஒருத்தருக்கு ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஒரு ஆசை, ஒரு வெறி, இதெல்லாம் என்னுடைய சமுதாயத்தில் என்னால் தைரியமாக தட்டி கேட்க முடியலையே, பண்ண முடியலையே அப்படின்றது கோவம் வெறுப்புலாம் இருக்கும்ல, அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு உருவமாக மாற்றி அதை புஷ்பான்ற பேரை வச்சு அந்த புஷ்பா தொடர்ந்து வளர்ந்து போயிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு சீன் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு படத்தை இந்த புஷ்பா பார்ட் டூவில் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ஒரு இடத்துல புஷ்பா வந்து பயங்கரமாக உடச்சி தள்ளி உட்கார வச்சு நீ மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க வச்சுறாங்க. இப்பயும் வாழ்க்கையில் அப்படி ஒரு சுச்சுவேஷன் நடக்கவே கூடாது. ஏன்னா நம்ம தப்பே செய்யாமல் ஒரு இடத்துல சாரி கேட்கணும் தெரியுங்களா, அது ரொம்ப வலியாக இருக்கும். அதை நம்மளால் எப்பயுமே ஜீர்ணிச்சிக்க முடியாது. திடீர்னு தூங்கும் போது நமக்கு திடீர்னு அந்த யோசனை வந்து நம்மளுடைய தூக்கத்தை கெடுத்து நம்மளை எழுந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துல அதை டிஸ்டர்ப் பண்ணும். அப்படி ஒரு மீட்டரை பிடிச்சிட்டு அடுத்து அடுத்து அடுத்துன்னு கொண்டு போகிறாங்க. ஒரு பேங்கர் பிளாஸ்டாக தான் இருந்ததுங்க. தொடர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு செலப்ரேஷனான ஒரு படம் பார்த்த ஃபீல். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா ஒரு படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா ஃபேமிலியாக இந்த படத்தை போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீல். இந்த படம் எப்போ பார்த்தாலும் போர் அடிக்காதுல, அப்படி ஒரு ஃபீலில் இருக்குல்ல இந்த படம் அப்படின்னு ஒரு ஃபீல் கொடுத்த ஒரு படம் எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா புஷ்பா பார்ட் டூ அமைஞ்சிருக்கு. எல்லாருமேங்க ஆக்டரா நம்மளுடைய தேவிஸ்ரீ பிரசாதா மியூசிக்காக பயங்கரமாக பண்ணிட்டாரு. ஏன்னா எதனால் அவரும் ஒரு ஆக்டர்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் புஷ்பான்ற கேரக்டரில் நம்ம AlluArjun அண்டு இந்த ஸ்ரீவல்லின்ற கேரக்டரில் RashmikaMandanna ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு இடத்துல தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக் பயங்கர லைவாக இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோராக சாம்சிஎஸ் பண்ணியிருக்காருன்றது எனக்கு தெரியும். அவரும் எக்ஸ்ட்ராடினரியான அவுட்புட் கொடுத்துருக்காரு. பட் என்ன இருந்தாலும் இந்த புஷ்பான்றதை ஃபஸ்ட்டு எல்லார்கிட்டையும் டக்குன்னு போய் ரீச் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக என்ன இருக்குன்னா மியூசிக். அப்படி இருக்கும்போது தேவி ஸ்ரீ பிரசாத்துக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் அவர் போட்டு துவம்சம் பண்ணும். ஏன்னா கங்குவா அப்படின்ற ஒரு எஃபெக்டில் அதே மனுஷன் மறுபடியும் பவுன்ஸ் பேக் பண்ணி ஒரு பீலிங்கிற ஒரு சாங்கு பயங்கரமாக கொடுத்துருக்காரு. அந்த சூடான கங்கு மாதிரின்ற சாங்காக இருக்கட்டும், புஷ்பான்ற சாங்காக இருக்கட்டும், கிளைமேக்ஸில் ஒரு சாங் வருது, ஒரு அம்மன் சாங், அதுவாக இருக்கட்டும், எல்லாமே இந்த படத்தை அடுத்து அடுத்து அடுத்துன்னு ரேஞ்சு தூக்கிட்டு போகுது எங்கேயோ. ஒரு பயங்கர பிளாஸ்டான ஒரு ஃபீலோட தான் ஆடியன்ஸ் இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வரான். அதுவும் டியூரேஷனாக பெருசு. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அந்த டியூரேஷனே தெரிய மாட்டேங்குது. சும்மா கட்ட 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 கட்டன்னு போயிட்டு இருக்கு. ஏதோ ஜெட்டில் நம்ம உக்காந்துட்டு ஒரு ரேஸில் சறுக்குன்னு ஒரு ஸ்பீடில் போனால் எப்படி இருக்குமோ டைம் போகிறதே தெரியல. வெளியில் வந்தால் தான் தெரியுது நம்ம ஒரு மூன்றரை மணி நேரம் ஒரு படம் பார்த்துட்டு வெளியில் வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலே தெரியுது. அப்படி ரொம்ப கிரிப்பிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே அண்டு ரொம்ப டைட்டான ஒரு ரைட்டிங்கோட ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஒரு அவுட்புட்டில் வந்திருக்க படம் தான் இந்த புஷ்பா பார்ட் டூ. கண்டிப்பாக அல்லு அர்ஜுனை பற்றி சொல்லவே வேணாம். அந்த கேரக்டரைசேஷனை அப்படி வாழறாருங்க. நான் ஒரு மேக்கிங்கில் பார்த்தேன், Sukumar நடித்து காட்டுற ஒரு டேரக்டராக இருக்கிறார். அப்படி இருக்க டேரக்டர்ஸ் ரொம்ப கம்மி. அந்த டேரக்டர் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாரோ அப்படியே வாங்கி நடிக்கிற ஆக்டர்ஸும் ரொம்ப கம்மி. அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் தான் AlluArjun. இது முன்னாடி ஸ்டைலிஷ் ஸ்டாராக இருந்தார், இப்போ ஐகான் ஸ்டாராக மாதிரி இருக்கார். கண்டிப்பாக அவருக்கு அந்த எல்லா டைட்டில்ஸுமே ரொம்ப ஆப்டாக பொருந்துன்றதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா அந்த ஓப்பனிங் சீக்வன்ஸில் ஒருத்தரை வந்து ரொம்ப டெட்டான ஒரு ஆளாக ஒன்று காட்டுறாங்க. மியூசிக் அப்படி ஆரம்பித்தோன்னே ஒரு ஆட்டிடியூடு ஒன்று காட்டுறாருங்க. கால் மேலே காலை போட்டு அங்கேயே எப்பா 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 என்ன மாசு, என்ன கிளாரிட்டி, அந்த சீக்வன்ஸை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும். அண்டு எமோஷ்னல் சீக்வன்ஸில் எனக்கு ஒரு இடத்துல என்ன, எனக்கு வந்து அந்த ஆர்யா, நீங்களாம் ஆர்யா பார்த்துருக்கீங்களா எனக்கு தெரில, எனக்கு ஆர்யா ஒன்று ஆர்யா டூலாம் ரொம்ப பிடிக்கும். அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் இதில் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து பழைய AlluArjun ஒன்று காமிச்சிட்டு போயிட்டாருங்க. ஏன்னா கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு போர்ஷன் இருக்குது, படத்தோட எண்டுக்கு முன்னாடி ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. அவங்க அண்ணா வந்து பார்த்துட்டு போகிறாரு. அந்த இடத்துல அழுவுற சீக்வன்ஸ்லாம் பா உடஞ்சிரும் நம்ம. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லை, இன்னொரு இடத்துல எனக்கு பொன் குழந்தை தான் வேணும் அப்படின்ற ரொம்ப எமோஷ்னலான ஒரு டைலாக் ஒரு சீக்வன்ஸ் ஒன்று ஹேண்டில் பண்ணியிருப்பார். அதுவாக இருக்கட்டும். அண்டு ரஷ்மிகா அண்டு AlluArjun இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க ரொமான்ஸாக இருக்கட்டும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலங்க. ஒரு பக்கம் ரொம்ப ரொமான்டிக்காக பயங்கர கிளாமரஸாகவும் ரஷ்மிகா இருக்காங்க. பட் அதெல்லாம் மட்டும் ஒரு ஆக்ட்ரஸ்க்கு முக்கியம் கிடையாது. அவங்க ஒரு சீனாக ஒரு கேரக்டரை அவங்க எப்படி ஹோல்ட் பண்ணுறாங்க, அந்த கதையில் அந்த கதையை எந்த அளவுக்கு அவங்க நம்ப வைக்கிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒரு ஆக்ட்ரஸுக்கு. அதனால தான் அவங்க தொடர்ந்து பாலிவுட் வரைக்கும் போய் ஒரு ரீச் கொடுக்குறாங்க. அது சாதாரணமாலாம் நடந்துடாது. எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, ஒரு ரெண்டு இடங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த இடம்னா, இந்த அண்ணன் வர சீக்வன்ஸ்லேயே ஒரு இடத்துல அவங்க ஹஸ்பண்ட் எப்படியாவது மேலே இருந்து கீழே இறங்கி வந்துடணும் அப்படின்றது அவங்க கிட்ட சொன்னாங்களா இல்லையான்லாம் தெரியாது. ஆனால் அவர் வந்துருவாரா வந்துருவாரான்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அதில் ஒரு கிளாரிட்டி, அந்த அந்த ஒரு சீனில் அந்த கதையை ஒன்று உண்மையாக்கிடுறாங்க. இன்னொரு ஒரு பாயிண்ட்டு, ஒரு இடத்துல எல்லார் முன்னாடியும் அவங்க ஹஸ்பண்டுக்காக அடித்து துவம்சம் பண்ணி கத்தி பேசுவாங்க ஒரு திருவிழா சீக்வன்ஸில். முடிச்சுட்டு அவங்க ஹஸ்பண்டை பார்த்தோன்னே அப்படியே பொட்டி பாம்பா ஒரு குழந்தையா மாறுவாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் எப்பா என்ன இப்படி நடிக்கிறாங்க ஐயோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அனிமல்லே நாங்கள் பயங்கரமாக பாராட்டிட்டோம். இதுக்கு முன்னாடி கீதா கோவிந்தம்லேருந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். பட் என்ன இருந்தாலும் அடுத்தடுத்து ஒரு ஆக்டரை வந்து அவங்கள அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போகிறது பயங்கரமான ஒரு விஷயம் இல்லை. RashmikaMandanna வை பொறுத்த வரைக்கும் அது கண் கூட தெரியுது. ஏன்னா எல்லாரும் அவங்கள ஒரு ஹீரோயின் மெட்டீரியலாகவும் தொடர்ந்து அவங்க மேலே நிறைய வன்மங்கள் கக்கிக்கிட்டே இருக்காங்க. நிறைய வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் என்ன இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆக்ட்ரஸாக மறுபடியும் ஸ்க்ரீனில் வந்து எல்லாருமே என்டர்டெயின் பண்ணியிருக்காங்கன்றதுல சந்தேகமே இல்லை. ஸ்ரீலீலா ஒரு சாங்லாம் வந்தாலும் எல்லாருடைய மனசையும் கிசுக்குன்னு பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு டான்ஸு, அப்படி ஒரு அந்த எமோஷனை அவங்க கண்ணில் காட்டும் போதெல்லாம் அப்படியே ராட்டினத்துக்குள்ளே போன மாதிரி கிருகிருன்னு சுற்றுது. அப்படி ஒரு எமோஷன் ஒன்று பண்ணி விட்டுறாங்க. அண்டு மிக முக்கியமாக இந்த படத்துடைய பீலிங் சாங்குடைய கோரியோகிராஃபர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு தெரிஞ்ச மட்ட சாங்கும் அவர் தான் பண்ணாருன்னு கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறமா நான் இந்த சாங் அவருடைய கோரியோகிராஃபியில் பார்க்குறேன். என்ன எனர்ஜின்றீங்க, என்ன ஸ்டைலு, அப்பா அப்பா அப்பா. அந்த சாங்லாம் நீங்கள் வந்து அந்த சாங்கே பிடிக்கலனா கூட நீங்கள் அந்த சாங்கை விஷுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சாங் பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படி ஒரு கோரியோகிராஃபி மெட்டீரியலு. ஒரு பிரம்மாண்டம்னா என்ன, நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் சங்கர் சாருடைய படங்களில் பிரம்மாண்டம்னு ஒன்று காமிச்சிருப்போங்களே, அதை நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். பார்க்காத ஒரு விஷயம் தான் பிரம்மாண்டம்னு பார்த்தோம். இதில் பார்த்த விஷயத்த நம்மளை நம்ப வச்சு ஒரு பிரம்மாண்டத்தை ஒன்று காட்டுறாங்க, அதுதாங்க பிரம்மாண்டம். மிரட்டி விட்டுருக்காங்க ஒரு ஒரு ஐடியாஸும். முக்கியமாக வந்து அந்த ரைட்டிங்கில் எனக்கு எந்தெந்த பிளாக்லாம் பிடிச்சிருந்துன்னா, ஒரு இடத்துல அந்த சிக்கந்தர்ன்ற கேரக்டரும் புஷ்பான்ற கேரக்டரும் அந்த கட்டையை கடத்தணும், அதை சேலஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த சேலஞ்சு எப்படி புஷ்பா ஜெயிக்க போறாரு அப்படின்ற அந்த ஸ்லாட்டாக இருக்கட்டும். இன்னொரு ஸ்லாட் அந்த சீன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே இந்த கேஜிஎஃப்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம யாஷ் வந்து அப்படி கன்னே இல்லாமல் டிக்கு டிக்கு டிக்குன்னு சுடுவார். அதே சீக்வன்ஸையும் இவங்க ரிப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. இதில் எப்படி இருக்குன்னா ஒரு எக்ஸ்டாண்டட் சீக்வன்ஸாக அதே மாதிரி ஒரு பெரிய ஸ்பேஸ்க்குள்ளே ரெண்டு பேருமே இருக்காங்க. ரெண்டு பேரும் ஏதோ ஒரு சில டைலாக்ஸ் மட்டும் தான் பேசிக்கிறாங்க. புஷ்பா ஓவரால் ஒரு டைலாக் கூட பேச மாட்டாரு, வைல்டு ஃபயர்ன்றது மட்டும் தான் பேசுறாரு. பட் நம்மளோட சிக்கந்தர் கேரக்டர் ஒரு ரெண்டு மூணு டைலாக் பேசுறாரு. ரொம்ப எங்கேஜிங்காக பயங்கரமாக அதை ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இன்ட்ரோல் பாயிண்ட்ல அவங்க பீக் போனதெல்லாம் மிரண்டுட்டேன். அப்பா இதுக்கப்புறம் படம் டக்கு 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 டக்குன்னு சரவெடி மாதிரி வெடிச்சதெல்லாம் போதுரா அப்படின்ற ஒரு சீனில் தான் அப்படி அப்படி ஒரு ஃபேஸில் தான் அவங்க ஆரம்பிச்சாங்க. பட் ஏதோ ஒரு இடத்துல அந்த கிளைமேக்ஸ்க்கு அப்புறமா கொஞ்சம் அவங்க ரொம்ப எமோஷ்னல் ட்ராமாக்குள்ளே போன ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் நான் அதை என்ஜாய் பண்ணேன். ஒரு சில ஆடியன்ஸ் சொன்ன கருத்தை மட்டும் அந்த அளவுக்கு எமோஷ்னல் ட்ராமாக்குள்ளே போயிருக்க வேணாமே அப்படின்ற அவங்களுடைய கருத்தை வச்சாங்க. ஆனால் எனக்கு அது என்ன ஃபீல் ஆச்சுன்னா, அவங்க வந்து புஷ்பா பார்ட் த்ரீக்கான கரெக்டான லீட் கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா, படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு ஜப்பானில் நடக்கிற மாதிரி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் காட்டுறாங்க. அதை அப்ரப்டாக கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே அதை சொல்லலை. டுவர்ட்ஸ் the எண்டில் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு சில பேர் தெரிலன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு கிளாரிட்டி தான் அது. கடைசியில் ஒரு ஆள் நின்றுட்டு இருந்தார்ல, அவர் யாருன்னே தெரியாமல் இருந்தார். அவர் யாருன்னா விஜய் தேவரகொண்டா. அதை அவர் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி அவரே அவருடைய ட்வீட்டில் போட்டிருக்காரு, நான் புஷ்பா த்ரீல இருக்கேன் அப்படின்றத. அவர் தான் அடுத்த பார்ட்டோட மெயின் வில்லனாக வரப்போகிறார். இப்படி இந்தந்த விஷயங்கள்லாம் சேகரித்து இதை நாங்கள் பார்ட் த்ரீக்குள்ளே கொண்டு போகிறோம். அடுத்த பார்ட்டோட அவங்களுடைய மேக்கிங்காகவே என்ன இருக்க போகுதுன்னா, அனிமல் படம், அதுக்கப்புறம் காந்தாரா பார்ட் டூ, மறுபடியும் பருத்தி வீரன் அண்டு ஹிட் ஆகிற ஜோனுக்குள்ளே என்னென்ன படங்கள் இருக்கோ அதை சேகரித்து ஒரு படமாக பண்ணுறது தான் புஷ்பாவுடைய ஃபார்முலாவாக இருக்குது. அது ரொம்ப கரெக்டாக, ரொம்ப கிராண்டாக, எந்த ஒரு இடத்துல ஆடியன்ஸுக்கு அது தெரியாமல் பண்ணுறது தான் ஒரு சினிமா மேஜிக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த சினிமா மேஜிக்கை Sukumar அண்ட் AlluArjun ரொம்ப கரெக்டாக பயங்கர ப்ரில்லியண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதுல டவுட்டே இல்லை. ஓவராலாக எனக்கு இந்த புஷ்பா டூ ரொம்ப என்டர்டெய்னிங்கான, இதுக்கப்புறமா எப்போ இந்த படத்தை பார்த்தாலும் நான் ஃபுல்லாக இந்த படத்தை பார்ப்பேன், இதுக்கப்புறமா எப்போ இந்த படத்தை போட்டாலும் நான் இந்த படத்தை ஃபுல்லாக பார்ப்பேன் அப்படின்ற ஒரு ஃபீல்குள்ளே இருந்த ஒரு படமாக நான் இந்த படத்தை பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் புஷ்பா டூவை பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இந்த படத்தில் ஒரு பயங்கரமான திருவிழா சீக்வன்ஸ் வரும். அதில் ரெண்டு சாங் இருக்கும், ஒரு ஃபைட் இருக்கும், ஒரு எமோஷனல் சீக்வன்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையுமே ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் இருக்கும். ஆனால் அந்த சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே பேக் பண்ணி உங்களுக்கு எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் பயங்கர எங்கேஜிங்காக அது ஒரே ஒரு பிளாட்ஃபார்முக்குள்ளே தான் எடுத்திருக்காங்கன்ற ஃபீலே இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அதுதான் அவங்களுடைய டாப் நாச் மேஜிக்காக நான் பார்க்குறேன். இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். டடா பேசுகிறீங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.